வணக்கம் மக்களே. நான் இது ஒரு வீடியோவில் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, ரெண்டு மூணு தடவை நான் வீடியோவில் கேட்டிருந்தேன் இது என்ன செடின்னு. ஆனால் இதை பார்த்தா செடியை வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் இதில் பூவும் வரல, காயும் வரல, படர்ந்து அப்படியே நிற்கி பார்த்துடுங்க. பற்றியெல்லாம் வள்ளி வள்ளியாக படர்ந்து நிற்கி. இது குற நட்டு குறைஞ்சதும் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கும் பார்த்துடுங்க. இங்கே பாருங்க, மூடெல்லாம் பெருசாக நிற்கி. ஆனால் இதில் ஏன் பூ பூக்கல, ஏன் காய் வரலன்னு தெரியலை. சாணாங்கி உரம் எல்லாம் போட்டு வச்சுருக்கு பாருங்கள். எதுனாலேன்னு தெரியலை. பூக்களும் வரல. அப்படியே வள்ளி படர்ந்து கொஞ்சம் படர்ந்து நின்னதெல்லாம் காஞ்சி போச்சு. அடுத்து திருப்பியும் துளிர் வந்து இங்கே பாருங்க, வள்ளி வள்ளியாக போகுது. ஆனால் இது ஏன் காய்க்கல, இது என்ன செடி, என்ன காய், இது எப்படின்னு கமெண்டில் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ம் இது எதனால் காய் வரல, எதனால் பூ வரலன்னே தெரியலை. வந்துருங்க, இங்கே பாருங்க, படர்ந்து எல்லா இடமும் அழகாக படர்ந்து வளர்ந்து நிற்கியாங்க. ம் இதெல்லாம் ம் இது என்ன வ வள்ளின்னு கமெண்டில் சொல்லுங்கள் தெரிஞ்சவங்க. வணக்கம்.